இங்க என்ன பிறந்த நாள் வீட்டுல சமையல் ரெடி ஆயிட்டா? ஃபர்ஸ்ட் இந்த ஆப்பத்தை சுட்டு கிடக்காவ.
ஆப்பம் ரெடி.
என்னெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காவங்க?
இது ஆப்பம் ரெடி.
ஆப்பம் என்னதோ ஒண்ணு பானைக்கு மேல போட்டு இந்த ஒரு மாதிரி கமத்தி போட்டு சுட்டுட்டு இருந்தாவள, அது என்னது?
அது இப்போ வர்றது கோலா உருண்டை.
இது கோலா உருண்டையா?
ம்.
இது மசாலா கணக்கா இருந்து சாப்பிடும்போது கோலா உருண்டை.
கோலா உருண்டை.
எத்தனை ஆட்கள் போல சமைச்சாவ? இது யார் சாப்பிட்டுட்டு இருக்கா?
ஓனர் டேஸ்ட் பண்ணுறாரு.
அப்படி சதீஷா சாப்பிட்டுட்டு இருக்கான்?
ம்.
அங்க வச்சதை டேஸ்ட் பாக்குறானோ? பரவாயில்லையே.
இது சப்பாத்தி இல்லை, ஆனால்
புலாவ் அப்படித்தானே?
ம்.
என்னது புலாவா?
புலாவ்.
என்னது இது பேரு கரெக்டா சொல்லு.
நான் நினைக்கிறேன், நான் புலாவ் அப்படின்னு ஏதாவது சொல்லுவாங்க.
பரோட்டா. பரோட்டா மட்டும் 210 கிலோ மாவு.
மாவா? ஆனா 1000 காட்டுகிட்ட அடிச்சதாட்டி சொன்னாவல.
1000 காடு.
வர விருந்தினர்கள்
பரோட்டா.
அதனால இவ்வளவு மிச்சம்
கொஞ்சம் மீதியெல்லாம் வந்திருக்குல்ல. பிறந்த நாள் வீட்டுக்கு சமையல் நடக்குது. பரோட்டா, கோலா உருண்டை. முந்த நாளே நைட்டே அல்வாயை கிண்டி வச்சுட்டாவ. பரவாயில்ல. இப்போ எல்லா இடமும் இந்த மாதிரி எல்லாம் வச்சுட்டாவ பதிலாங்க. முந்தி சாம்பார், ரசம், பருப்பு, அவியல் கூட்டு, அரிசி கூட்டு வச்சாவ. இப்ப யாரு வைக்கிறா?
முன்னாடி யாரும் பர்த்டே எல்லாம் செலிப்ரேட் பண்ணாங்க?
பிறந்த நாளெல்லாம் பெருசா செலிப்ரேட் பண்ணலதான். ஆனாலும் அப்படியே ஒண்ணு ரெண்டு பேரும் பண்ணுனாலே அந்த மாதிரி தானே வைப்பாவ சாப்பாடு ஐட்டம்.
ரெண்டு ஃப்ரெண்டில் வரவேற்புக்கு என்னெல்லாம் வச்சிருக்கு?
Ice cream, popcorn,
ice cream, popcorn, உருளைக்கிழங்கு.
அது என்ன
அது என்னவா?
French fries.
உருளைக்கிழங்கு தானே? உருளைக்கிழங்கு தானே?
French fries.
அதுக்கு பேரா?
ஆமா, சொல்லுங்க.
என்ன பேரு?
French fries.
French பிரைஸா?
French.
French fries, ice cream, tea கடை.
அதெல்லாம் எனக்கு தெரியாது போ.
டீ கடை வரலையா?
ஆமாங்க, டீ கடை இருக்குது. நான் டீ குடிக்கணும்னு நினைச்சேன், வரும்போது மறந்துச்சு.
அந்த டீ கடை, டீ வியாபாரம் எல்லாம் தடபுடலாம் நடக்கு.
நல்ல ஆனா இதுல முக்கியமா பாருங்க, இந்த முத்துன்னு ஒரு இது வந்து அந்த இது ஐட்டம்ஸ் எல்லாம் பண்றவரு. அவரு நான் வீடியோ எடுத்த பார்த்துட்டு இந்த இதையும் கொஞ்சம் போட்டு விட்டுருமான்னு சொல்லி விசிட்டிங் கார்டு கொண்டு கையில தந்தாரு.
ம்.
நம்ம பெரிய ஆளு, இந்த மாதிரி ப்ரமோஷன் பண்றாங்க போல இருக்கு.
ம்.
அப்படி இல்ல அவருக்கு, ஏன்னா இப்ப
அவர் தான் எல்லாம் ஒருங்கிணைப்பாளர்.
ஒருங்கிணைப்பாளரா அந்த இது எல்லாமே அவரை காண்டாக்ட் பண்ணா கொண்டு வந்து வைப்பாரு அந்த மாதிரி, அப்படிதானே?
ம். முத்து எல்லாமே சமையல் எல்லாமே சமையல் கேட்ரிங் எல்லாமே அவர் தான்.
அப்படியா? பரவாயில்ல.
இதுதான் பர்த்டே பேபி.
ஆமா, birthday baby, cute baby.
Birthday cake பாருங்க.
இது எங்க ஆர்டர் கொடுத்து வாங்கினீங்க கேக்கு?
எல்லாம் அவர் தான், எல்லாமே செட்டப் எல்லாமே அவர் தான்.
அப்படியே அந்த ஆளு தானா? அதனாலதான் அவரு அந்த விசிட்டிங் கார்டு கொண்டு தந்தாரோ, பெரிய கார்டாட்டு. பரவாயில்ல. இந்த சோக்கர் மாருவெல்லாம் யாரு? சோக்கர்
சும்மா எல்லாரையும் விசிட் பண்ண ஆளு.
கச்சேரி வச்சிருக்கு.
கச்சேரி.
இந்த பையன் பக்கத்துல வந்து இருந்தான். வந்த கொஞ்ச நேரம் இங்க உட்காருப்பா அப்படின்ட்டு கேமராயை ஆன் பண்ணவும் யாரோ போன் அடிச்சாவில.
இவர்களுடன் தஸ்விந்த்.
தஸ்விந்த் குட்டி, அவனை எடுக்க அவன் கிட்ட ஃபர்ஸ்ட் போகவே மாட்டான். அவரை நீங்க தான் தூக்கி கொடுத்திய. இப்பதான் ஒரு கலகலப்பான ஒரு விஷயம் நடந்து, நீங்க வந்து டான்ஸ் ஆடுனீங்களா? நான் இதுல தூக்கிட்டேன், அதை வைக்கல. கடைசியா ஒரு ஆட்டம் போட்டுவே தெரியுமா, அது மட்டும் தான் வச்சிருக்கேன். ஐயோ, இதுல ஒரு கொஞ்சம் புத்தி சுவாதீனம் குறைஞ்ச ஆளுன்னு நினைக்க பாத்தீங்க. ஃபர்ஸ்ட் சேர்ல வந்து அவர் இருந்தார், ஃபர்ஸ்ட் ரோல்ல. இது யாரு? நீங்க தானே சிவப்பு கலர் சட்டை.
ம்.
ஆட்டத்து பாருங்க, என்ன சாமி ஆட்டம் கூட தோத்து போயிரும், அப்படிலாம் ஆட்டம் நடக்கு.
எல்லா மக்களும் ஜாலி.
நான் இது கடைசியில அவரு கேமராமேன் கூப்பிட்டாரு எல்லாரையும், ஓடியாங்க ஓடியாங்க ஒரு மூமெண்ட் போடுங்கன்னு வந்து ஆடிட்டாங்க. இப்போ வந்து நான் என்ன சொல்ல வரேன்னாக்கி, இன்னைக்கு எங்க சொந்தக்காரங்க ஒருத்தங்க பிள்ளைக்கு வந்து பிறந்த நாள். மண்டபத்துல சாப்பாடு செலிப்ரேஷன் எல்லாம் முடிஞ்சு.